நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ungal Uma Jagadesh. Kallakurichi மாவட்டத்தில் கள்ள சாராயம் அருந்தி உயிரிழந்தவர்களோட எண்ணிக்கை வந்து இப்போ வரைக்கும் 51 தொட்டிருக்குது. ஒரு மிகப்பெரிய உயிரிழப்பை இந்த சம்பவத்தின் மூலமாக வந்து தமிழக அரசு வந்து மக்களுக்கு ஏற்படுத்தி இருக்குது. இந்த உயிரிழப்புக்கு காரணம் என்ன? கள்ள சாராயம் வந்து அந்த பகுதியில் ரொம்ப எளிதாக கிடைக்கக்கூடிய ஒரு சூழலை ஏற்படுத்திய அரசு நிர்வாகத்தை தான் நம்ம வந்து குறை சொல்ல வேண்டிய ஒரு சூழல் இருக்குது. ஏன்னா ஒரு செயல் வந்து நெடுங்காலமாக ஒரு பகுதியில் வந்து நடந்துட்டு இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பகுதியில் இயங்கிட்டு வரக்கூடிய அரசு நிர்வாகத்துக்கு தெரியாமையே நடக்கும். காவல்துறை இருக்குது, சட்டம் ஒழுங்கை வந்து பாதுகாக்க வேண்டியவங்க அவங்க. அவங்களுக்கு தெரியாமல் இந்த மாதிரியான ஒரு கள்ளச்சாராய புழக்கம் வந்து மிக எளிதாக நடக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லை. நம்ம சொன்ன மாதிரி 51 பேர் வந்து இறந்துருக்கிறாங்க. 100க்கும் மேற்பட்டவர்கள் வந்து இதனால் பாதிக்கப்பட்டு புதுச்சேரியில் இருக்கக்கூடிய ஜிப்மர் மருத்துவமனையிலையும் விழுப்புரத்தில் இருக்கக்கூடிய மருத்துவமனையிலையும் சிகிச்சை பெற்று வர்றதை நம்ம பார்க்க முடியுது. இப்படி ஒரு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய கள்ளச்சாராயம் எப்படி வந்து மக்களுக்கு வந்து எளிதாக கிடைக்கிறதுக்கு வந்து ஒரு வாய்ப்பு அமைஞ்சது? காவல்துறை இருக்குது, அவங்க அவங்க செயலை செய்கிறாங்களா? அவங்க செயலை செய்கிறதுக்கு அரசு தரப்பில், ஆளும் அரசு தரப்பில் ஏதாவது வந்து நெருக்கடி கொடுக்குறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் வந்து உள் அரசியல் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அதை சார்ந்து தான் அமையுது. கண்டிப்பாக அரசுடைய அந்த ஆதிக்கம் இல்லாமல் அந்த பகுதியில் இந்த மாதிரியான கள்ளச்சாராயம் புழங்குறதுக்கு வாய்ப்பே இல்லை அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த சம்பவத்துக்கு பொறுப்பேற்று அரசு என்ன பண்ணியிருக்கணும், ஆனால் அவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு பார்க்கும் பொழுது, இந்த சம்பவத்துக்கு வந்து பொறுப்பாக இருக்கக்கூடிய எஸ்பியை வந்து இடமாற்றம் சஸ்பெண்ட் பண்ணியிருக்கிறாங்க, மாவட்ட ஆட்சியரை வந்து இடமாற்றம் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலேயே இவங்க ரெண்டு பேர்த்துக்கு மட்டும்தான் அதில் தொடர்பு இருக்குதா அப்படின்னு பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் அதில் தொடர்பு இருக்கலாம். ஏன்னா இதை கட்டுப்படுத்த தவறியது வந்து அவங்களுடைய ஒரு தவறு தான் அப்படிங்கிற அடிப்படையில் இவங்க இடமாற்றம் செஞ்சிருந்தாலும் கண்டிப்பாக திமுக அரசாங்கத்துடைய ஒத்துழைப்பு இல்லாமல் இந்த மாதிரியான கள்ளச்சாராய வியாபாரம் வந்து நடப்பது வந்து அவ்வளவு எளிதான காரியம் இல்லை. அவங்களுடைய ஒத்துழைப்பின் காரணமாக தான் வந்துட்டு மிக எளிதாக வந்து அந்த இடத்துல இந்த கள்ளச்சாராய வியாபாரம் நடந்தது அப்படிங்கிறது வந்து ரொம்பவே ஒரு யதார்த்தமான விஷயம்தான். ஆளுங்கட்சியுடைய ஒத்துழைப்பு இல்லாமல் எப்படி வந்து இந்த மாதிரியான இழிவான தொழில் வந்து செய்ய முடியும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து எல்லா மக்களுக்குமே தெரியும். அதெல்லாம் வந்து எந்த ஊடகமும் பேச மறுப்பதும் வந்து ஒரு வேதனைக்குரிய விஷயம்தான். கள்ளச்சாராய பலி அப்படின்னு சொல்கிறதுக்கே வந்து ரொம்ப பயப்படுறாங்க. விஷ சாராயம் அப்படின்னு சொல்லிட்டு அதை டேர்மேவே மாற்றிடுறாங்க. விஷ சாராயம்னா ஆனால் அது கள்ள சந்தையில் தானே கிடைக்கிது.
தமிழக அரசு ஏற்கனவே வந்து டாஸ்மாக் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு வியாபாரம் பண்ணிட்டு வர்றாங்க. அந்த டாஸ்மார்க்கில் அவங்க விற்கக்கூடிய விலையை விட அதிகமான விலையை வச்சு விற்கிறாங்க. இந்த அதிகமான விலையில் வாங்க முடியாமல் இதில் பழக்கப்படக்கூடிய இந்த பாமர மக்கள் வந்துட்டு மலிவான விலையில் கிடைக்கக்கூடிய இந்த கள்ளச்சாராயத்தை போய் வாங்கி அருந்தலாம் அப்படின்னு சொல்லி போகிறாங்க. அந்த இடத்துல இந்த கள்ளச்சாராயம் வந்து அவங்க தயாரிக்கும் பொழுது அதில் அடர் மெத்தனாலை வந்து கலக்கிறாங்க. அதாவது மெத்தனாலை கலக்கிறாங்க. இது வந்து அடர் ஆல்கஹால் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த ஆல்கஹால் வந்து உள்ளே போகும் பொழுது பெரிய விளைவுகளை ஏற்படுத்தி இறுதியாக வந்து மரணம் வரைக்கும் வந்து ஏற்படுது அப்படிங்கிறத வந்து இந்த கள்ளக்குறிச்சி நிகழ்வு மூலமாக நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மெத்தனால் எப்படி வந்து ஒரு அடிநிலையில் இருக்கக்கூடிய வியாபாரிக்கு கிடைக்குது, இந்த மெத்தனால் புழக்கம் வந்து எப்படி வருது அப்படிங்கிறதெல்லாம் வந்து தீவிர விசாரிக்கப்பட வேண்டிய ஒரு விஷயம். அவ்வளோ எளிதாக வந்து மெத்தனால் எல்லாருக்குமே கிடைக்கக்கூடிய ஒரு விஷயமா இருந்ததுன்னா ஆளாளுக்கு வந்து இந்த கள்ளச்சாராயம் தயாரித்து விற்றுருவாங்க, விற்கக்கூடிய ஒரு சூழல் இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அரசு வந்து கவனத்தில் எடுத்துக்கணும். கிட்டத்தட்ட 51 பேர் இறந்து அவங்களுடைய உறவினர்களும் அவங்களுடைய உறவுகள், அதாவது மனைவியாக இருக்கட்டும், மகன், அம்மாவாக இருக்கட்டும், இவங்க எல்லாருமே வந்து இந்த இழப்பின் மூலமாக வந்து ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதற்கு அரசு தரக்கூடிய ஒரு நிவாரணம் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா 10 லட்ச ரூபா தர்றாங்க. ஒரு குடிப்பழக்கத்துக்கு ஒரு சமூகத்தை ஆளாக்கி அந்த குடிப்பழக்கத்தின் மூலமாக வரக்கூடிய மரணத்திற்கு 10 லட்ச ரூபா இழப்பீடு தர்றது ஒரு அரசாங்கத்துடைய நிர்வாக சீர்கேடை காட்டுதா இல்லையா? அப்படி அந்த நிர்வாக சீர்கேடுக்கு ஒரு அரசு காரணமாக இருக்குது அப்படின்னா, இப்போ ஆளுகின்ற அந்த திமுக அரசு வந்து அவங்களுடைய எம்எல்ஏக்கள் வந்து என்ன பண்ணுறாங்க, அவங்களுடைய வருமானத்திலிருந்து வந்து ஒரு இழப்பீடு தந்திருக்கணுமா இல்லையா? ஆளும் அரசு அந்த திமுகவுடைய அவங்களுடைய ஒரு இழப்பீடு அப்படின்னு சொல்லி தந்திருக்கணுமா இல்லையா? அவங்களுடைய நிர்வாக சீர்கேடு தானே. அதை இப்போ வரைக்கும் வந்து அறிவிக்கலை. அந்த தொகுதியில் இருக்கக்கூடிய எம்எல்ஏக்களும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய வருமானம், மாத வருமானம் கிட்டத்தட்ட 1 லட்சத்துக்கு மேலே வருது. அந்த வருமானத்தில் ஒரு 10 மாத வருமானத்தை நான் தந்துடுறேன் அப்படின்னு சொல்ல முன் வந்தாங்களா? மொத்தமாக வந்து அந்த நிகழ்வுக்கு ஒரு அரசுடைய நிர்வாக சீர்கேடு தான் காரணமாக இருந்தாலும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய திமுக MLA எல்லாம் வந்து அதற்கு பொறுப்பேற்று எந்த ஒரு இழப்பீடும் இது வரைக்கும் தரல அப்படிங்கிறது தான் ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் திமுக அரசும் பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து தமிழகத்தில் கஞ்சா, குட்கா இந்த மாதிரியான போதைப் பொருட்கள் வந்து ரொம்ப எளிதாக வந்து புழங்கிட்டு இருக்கக்கூடிய சூழலில் இப்போ கள்ளச்சாராய வியாபாரம் வந்து ரொம்ப எளிதாக நடக்கிறத திமுக அரசாங்கம் வந்து பார்த்துட்டு வேடிக்கை பார்க்குதா அப்படிங்கிறதெல்லாம் வந்து தமிழக அரசு வந்து அதை உற்று கண்காணிக்கணும். அவங்க அதில் இன்னும் வந்து தீவிரமாக வந்து அவங்க அதை கண்காணிக்கிறாங்களா இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் தெரியல. ரொம்ப எளிதாக வந்து அனைத்து போதை வஸ்துக்களும் வந்து பாமர மக்களுக்கு கிடைப்பது வந்து அடுத்த தலைமுறையை பாதிக்கும் அப்படிங்கிறத அவங்க உணரலையா, அவங்க குடும்பத்தை பாதிக்கும் அப்படிங்கிறதெல்லாம் வந்து உணராமல் எதிர்கட்சியாக இருக்கும் பொழுது மதுவிலக்கை கொண்டு வருவோம் அப்படி இப்படின்னு ரொம்ப ஆர்ப்பாட்டம் பண்ணி இப்போ ஆளுங்கட்சி ஆனதுக்கப்புறம் அந்த மதுவிலக்கை பற்றி சுத்தமாக சிந்தனை இல்லாமல் அதுதான் தன்னுடைய அரசுக்கு ஒரு வருமானம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான பாமர மக்களுடைய உயிரிழப்புக்கு காரணமாக இருக்கக்கூடிய திமுக அரசு வந்து நிச்சயமாக இதுக்கு பதில் சொல்லி ஆகணும். இந்த மாதிரியான போதை புழக்கம் வந்து தமிழகத்தில் அதிகரிப்பது வந்து தமிழ் மக்களுக்கு நல்லதில்லை. அந்த உணர்வு வந்து திமுக வந்து உணர்ந்து செயல்படணும். சும்மா பெருமைக்கு திராவிட மாடல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சம்பந்தம் இல்லாத ஒரு கருத்தியலை வச்சுக்கிட்டு அந்த திராவிட மாடல் வந்து இந்த மாதிரியான கள்ளச்சாராய வியாபாரத்தை ஊக்குவிப்பதும், மணல் மாஃபியாக்களை வந்து ஊக்குவிப்பதும், கஞ்சா வியாபாரத்தை ஊக்குவிப்பதும் இந்த மாதிரியான ஒரு மாடலாக இருப்பது வந்து ஒரு சிறந்த அரசுக்கு வந்து எடுத்துக்காட்டாக இல்லை. திமுக அரசு வந்து இதில் உற்று நோக்கணும். திமுக எம்எல்ஏக்கள் அனைவரும் அவங்களுடைய வருமானத்திலிருந்து ஒரு பங்கை பாதிக்கப்பட்ட மக்களுக்கு தரணும். ஆளுகின்ற அரசு, அந்த ஆளுகின்ற அரசுடைய எம்எல்ஏக்களுடைய பங்களிப்பு என்ன? எல்லாம் வர்றவங்க போகிறவங்க எல்லாருமே வந்து ஒரு உதவி செய்கிறேன் அப்படின்னு சொல்கிறது ஒன்று ஒரு விஷயமா இருந்தாலும், ஆளுகின்ற அரசு அவங்களுடைய எம்எல்ஏக்கள் என்ன தர்றாங்க அப்படிங்கிறத பார்க்கணும். அதனால் திமுக இதில் வந்து கவனம் செலுத்தி இந்த கள்ளக்குறிச்சி கள்ள சாராய சம்பவத்தில் உயிரிழந்த அந்த மக்களுக்கு வந்து சரியான இழப்பீடு அரசு தரப்பில் தந்தாலும் ஆளுகின்ற கட்சி தரப்புலையும் தரப்பட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் இந்த போதை பொருட்கள் வந்து மிக எளிதில் மக்களுக்கு வந்து கள்ள சந்தையில் கிடைப்பதை முற்றிலும் வந்து தடை செய்யணும். அதில் தீவிரமாக களமிறங்கணும். ஏதோ ஏனோதானோன்னு இந்த மாதிரியான சம்பவங்கள் நடக்கும்போது மட்டும் ஒரு அறிக்கை விட்டுட்டு மற்ற பொழுதுபோக்குகளில் ஈடுபடுற வேலை வந்து ஒரு நல்ல அரசாங்கத்துக்கு வந்து சரியாக இருக்காது. அதை கருத்தில் கொண்டு இந்த திமுக அரசாங்கம் வந்து நிச்சயமாக இந்த கள்ள சாராய வியாபாரத்தை முற்றிலும் ஒழிக்க உறுதி பூண்டு செயல்படணும் அப்படிங்கிறத இந்த காணொளி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். இன்னும் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த கள்ளச்சாராய வியாபாரம் வந்து அந்த பகுதியில் அமைஞ்சிருக்கக்கூடிய காவல் நிலையத்திலிருந்து 1 கிலோமீட்டர் தொலைவில் ரொம்ப சிறப்பாக நடைபெற்றிருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியில் வந்து படிக்க முடிஞ்சுது. அப்படி வந்து காவல்துறையோடைய அனுமதியோடைய வந்து இந்த மாதிரியான வியாபாரங்கள் வந்து ஊக்குவிக்கப்படுவது வந்து சரியானது அல்ல. அந்த தவறை வந்து மீண்டும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காவல்துறை வந்து செய்யக்கூடாது.
காவல்துறையுடைய தலைமை பொறுப்பில் இருக்கக்கூடியவங்க இதை வந்து கருத்தில் கொண்டு இந்த மாதிரியான செயல்களுக்கு வந்து ஆளுகின்ற அரசு தரப்பில் வந்து அழுத்தம் வந்தாலும் அதை எதிர்த்து வந்து காவல்துறை செயல்படணும் அப்படிங்கிறதும் இந்த காணொலி வாயிலாக தெரிவிச்சுக்கிறேன். மீண்டும் அடுத்த காணொலியில் மற்றும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.